எல்லோருக்கும் வணக்கம். ஏதோ ஒரு வண்டியிலோ வாகனத்திலோ இந்த பின்வரும் வாசகத்தை படித்தேன் என்று நினைக்கிறேன். நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்னும் மண்டியிட தேவையில்லை. நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்னும் மண்டியிட தேவையில்லை என்கிறது அந்த வசனம், அந்த வாக்கியம். இது மிகவும் அருமையான வாக்கியம். நம்பிக்கை நிறைந்த ஒருவர் இறைவனுக்கு கூட கையெடுத்து கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை. தன்மேல் முழு நம்பிக்கையும் இருப்பவனுக்கு தான் யார் மேலும் மண்டியிட தேவையில்லை என்பது மிக மிக அருமையான வாசகம். ஏனென்றால் தன்னம்பிக்கை அவனுக்கு எல்லாவித உதவிகளும் செய்யும். இறைவன் கூட வந்து கே கே அருகில் நின்று அவனுக்கு உதவி செய்து விட்டு போவார். எல்லாம் சிவம் என்று கூறும் பொழுது நாமும் சிவமே. அந்த தன்னம்பிக்கை வரும் பொழுது தன்னைத்தானே நம்பும் போது தான் யாரை நம்புகிறான்? அவன் சிவத்தை தான் நம்புகிறான், வேற யாரும் நம்பவில்லை. அப்படிப்பட்ட ஒரு தம்மை தன்னம்பிக்கை உள்ளவர்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை, தன்மையில் அசை நம்பிக்கை உள்ளவருக்கு அசைக்க முடியாத இறைவன் மேல் இறை நம்பிக்கை, அதாவது தன்னம்பிக்கையை கூட இறை நம்பிக்கை என்ன சொல்லலாம். ஏன்னா தான் யார்? தான் வந்து சிவம். சிவ தன்னை நம்புவது சிவத்தை நம்புவதற்கு சமம். எனவே அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ளவர்களுக்கு உள்ளவர்கள் யார் முன்னும் மண்டியிட தேவையில்லை, யாரிடமும் போய் எதையும் கெஞ்ச தேவையில்லை. அவர்கள் அவர்கள் நமது மந்திரத்தை பின்பற்றி வாழ்வதா வாழ்பவர்களாக இருந்தால், அவர்கள் நமது மந்திரத்தை பின்பற்றி வாழ்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இறைவன் எல்லா வித நலனையும் அளிப்பான். நமது மந்திரம் என்ன? அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.